Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல பஞ்சு மாதிரி சூப்பராக ரவா இட்லி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் நீங்கள் இந்த இட்லியை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுக்கு முதல்ல நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பத்து முந்திரி பருப்பை சேர்த்து இது நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம முந்திரி பருப்பு வறுத்து சேர்க்குறது ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த மாதிரி வறுத்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு செவந்ததும் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு இந்த நெய்யிலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு செவந்து வர வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து நல்லா செரிமானமாகும், அதே மாதிரி இட்லிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். இப்போது இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தாளிப்பு சேர்த்து இட்லி செய்யும்போது இட்லி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போது நம்ம இதில் ஒன்றரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை நம்ம நார்மலாக உப்புமாக்கெலாம் பயன்படுத்தக்கூடிய ரவை நீங்கள் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லி ரவைன்னு உங்களுக்கு கடையில் கிடைக்கும், அந்த ரவை சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். ஒன்றரை கப் அளவுக்கு ரவை சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது நல்லா ரவை வறுப்பட்டு வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிடுங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது நல்லா சூடு ஆற விட்டுருங்க. இப்போ இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து அதிகமாக புளிக்காத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தயிர் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம ரவை எடுத்த கப்பில் தண்ணி வந்து ஒரு முக்கால் கப் வந்து சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணியை சேர்த்து கூட கலந்துக்கலாம். நார்மலாக நம்ம இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும் மாவுடைய பதம். இப்போது இதை நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ரவை பார்த்திங்கன்னா நல்லா ஊறி உங்களுக்கு கெட்டியான பதத்துக்கு மாறி இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சமாக நம்ம இதில் தண்ணி சேர்த்து மறுபடியும் இதை நல்லா கலந்துக்கலாம்.
இந்த மாதிரி பதத்தில் நம்ம கலந்துட்டு இப்போ நம்ம இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இட்லி வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். இது கூட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்துக்கோங்க. நம்ம ஆப்ப சோடா சேர்த்துருக்கிறதுனால நல்லா இந்த மாதிரி கலந்துக்கணும். அப்போ தான் அது மாவோட நல்லா வந்து கலந்து வரும். இப்போ மாவுடைய பதம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் உங்களுக்கு இட்லி வந்து கொல கொலன்னு ஆயிரும். இப்போ நம்ம இட்லி வந்து ஊற்றுறதுக்கு இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா துணி போட்டு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சோம் இல்லையா முந்திரி பருப்பு, அந்த முந்திரி பருப்பை ஒவ்வொரு தட்டுலேயும் ஒவ்வொரு குழியிலையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வெந்து வரும்போது அந்த முந்திரி பருப்பு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ மாவு எடுத்து எல்லா குழியிலையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போது இதை நம்ம வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொதிக்க சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இட்லி தட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த இட்லிக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மூணு பத்தை அளவுக்கு தேங்காய் நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வறுத்தது சேர்த்துக்கோங்க. கூட ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை அந்த ஜார்லேயே ஊற்றி நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ சட்னியை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து சட்னியில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இட்லி பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் நல்லா ஆவியில் வெந்து வந்துருச்சு. நல்ல வாசனை வரும் வெந்ததுன்னா. இல்லைன்னா நீங்கள் கத்தியை வந்து இட்லியில் குத்தி கூட பார்க்கலாம் வெந்துருச்சா இல்லையான்னு. இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சு லேசாக சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியில் எடுத்துட்டோம்னா அழகாக உங்களுக்கு ஒட்டாமல் வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ரவா இட்லி வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இட்லி தோசைக்கெலாம் மாவு இல்லாத சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி இட்லியை வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த இட்லியும் சட்னியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.